இன்சொல் அமுது வழங்குபவர் கு ஞானசம்பந்தன் அவர்கள்.
குறை கண்டுபிடித்துக்கிட்டே இருக்கிறது சரியான விஷயமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அது என்ன குறை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இப்போ நீங்கள் எவ்வளவு நல்ல விஷயத்தை கொண்டு கொடுத்தாலும் கூட, அந்த வைரக்கற்களே எடுத்து கொண்டு போய் ஒருத்தர் கொடுத்தாலும் கூட அவர் வாங்கி பார்த்துட்டு இதுலேயே கொஞ்சம் பெரிய சைஸ் இருந்தால் பார்த்துருக்கலாமே அப்படிம்பாங்க. பெரிய சைஸாக கொண்டு கொடுத்தீங்கனாலும் அது கொஞ்சம் சின்ன சைஸ் இருக்கலாமே அப்படின்னு. இப்போ இந்த மாதிரியான சிலர் வந்து குறை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் சில பேர் எப்போதும் பாராட்டிக்கிட்டே இருப்பாங்க. இந்த ரெண்டு விஷயத்தையும் பாருங்களேன். குறை சொல்லுகிற போது என்ன அப்படின்னா, கண்டுபிடிக்கணுமே அப்படிங்கிறதுக்காக அவர் கண்டுபிடிச்சாரா இல்லையா நமக்கு தெரியாது. ஆனால் சொன்ன உடனே சிலர் ஏற்றுக்கொள்வாங்க, சிலர் முகம் சுருங்கி போகுங்க. அப்போ குறையே சொல்லக்கூடாதா? இல்லை இல்லை, அப்படி இல்லை. குறை வந்தால் சொல்லத்தான் வேணும். ஆனால் நீங்கள் நிறை நிறைய சொல்லிட்டு ஒரு குறை சொல்லுங்களேன், அது தெரியாதுங்க. எப்படி அப்படின்னா, இப்போ எங்கள் வீட்டுக்கு ஒருத்தர் வருவார் கிராமத்துலேருந்து. அவர் வந்த உடனே எங்கள் குடும்பமே அவரை பாராட்டி வரவேற்கும். என்ன காரணம் அப்படின்னா, அவர் பணக்காரரா? இல்லை. பெரிய அதிகாரியா? கிடையாது. ஒன்றும் இல்லைங்க, சாதாரண ஏழை, சாதாரண விவசாயி, எங்களுக்கு சொந்தக்காரன்னு வச்சுக்கோங்களேன். வருவார், சாப்பிட சொல்லுவாங்க. இலை போட்ட உடனே மொதல் வார்த்தை சொல்லுவார், அற்புதமான இலைங்க, எங்கே கிடைக்குது அப்படிம்பார். தண்ணி ஊற்றுவாங்க, அதில் லேசா அப்படி குடிச்சு பார்த்துட்டு அமுதம் அப்படிம்பார். எனக்கு தெரியும் அது ஒரு வாரத்துக்கு முந்தி வந்த கார்பரேஷன் வாட்டர்னு, ஒன்றும் சொல்ல மாட்டேன் நான். அடுத்தது என்ன, சாப்பாடு வைப்பாங்க. இட்லியை தொட்டு பார்த்துட்டு மல்லிகைப்பூ, சாதிப்பூ, பிச்சிப்பூன்னு அடிச்சு நொறுக்குவார். சொல்லி சொல்லி சாப்பிட்டுட்டு ஆஹா ஓஹோன்னு இது நடந்துக்கிட்டே இருக்கும். சுற்றி நின்று எல்லாரும் அதை அவர் சாப்பிட்றத ரசித்து கேட்டு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. எல்லாம் முடிஞ்சு ஒரு வாரம் கழிச்சு அவர் போகிறப்ப குடும்பமே போய் அவர் பின்னாடி நின்று, அடுத்து எப்போ வருவீங்க? இத்தனைக்கு அவர் ஒன்றும் வாங்கிட்டு வந்ததில்ல எனக்கு தெரியும். ஆனால் என்ன தெரியுங்களா, அவர் போகிற போது என்னுடைய துணைவியாரும் என்கிட்ட சொல்லுவாங்க, பார்த்தீங்களா எப்படி பாராட்டுறார், நீங்களும் இருக்கீங்களே அப்படிம்பாங்க. நான் ஒன்றும் சொல்லுவேன், அவர் பாராட்டிட்டு போயிடுறாருல, நான் இங்கே தானே இருக்கேன், அதே செய்ய முடியுமா அப்படின்னு கேட்பேன். ஆனால் என்ன தெரியுங்களா, நான் கண்டுபிடிச்சேன், அவர் எல்லா பொருளையும் நல்ல விஷயத்தை பார்க்குறாருங்க. தண்ணீரா குளிர்ச்சி பொருந்தியது தான், ஆனால் அது தருபவர்களை பொறுத்து இனிமையாக மாறுகிறது. சரி, அடுத்தது என்ன, உணவு. எல்லாருக்கும் உணவு தாங்க. இப்போ ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு நம்ம பாராட்டிக்கிட்டு இருக்க மாட்டோம். பாராட்டினாலும் அவங்க வந்து பில்லை குறைக்க போகிறதில்ல. ஆனால் வீட்டில் தருபவரை பொறுத்து அது வந்து இனிமையாக மாறுகிறது. எங்கள் அம்மா கையில் வாங்கி சாப்பிட்ற சாப்பாடு மாதிரி வராதுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருக்குமானால் பொருள் இல்லைங்க அங்கே. அங்கே வந்து அந்த இனிமை தான். இந்த பாராட்ட கற்றுக்கொள்ளுதல் என்பது எவ்வளவு நல்ல விஷயமோ, அதுபோல் இந்த குறை சொல்லுகிற போது என்ன ஆகும்னா மன சுருக்கம் ஏற்பட்டு விட்டுருங்க. இந்த சுருக்கத்தை எல்லாம் போக்கிக் கொள்றதுக்காக தான் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆசிரியர்களாக இருக்கவங்க பிழை திருத்தி கொடுக்குறப்ப நான் பார்த்துருக்கிறேன், சிலர் வந்து ஏன் சார் உங்க கண்ணில் பிழையாக தான் படுமா அப்படின்னு கேட்பாங்க. இல்லைங்க, பிழை திருத்துறதுக்காக தான் நாங்கள் இருக்கிறோம். எல்லாமே நான் டிக்கெட் அடிச்சுக்கிட்டே இருந்தேன் வச்சுங்க, டிக்கெட் அடிக்கிறதுக்காக ஒரு வாத்தியாரன்னு ரெண்டு பேர் கேட்க மாட்டாங்களா? பிழையை சுட்டி காட்டணும், அதை நம்ம வந்து சரி பண்ணிக்கிறதுக்கான முயற்சி எடுக்கணும் அப்படிம்பாங்க. இப்போ இதை நான் சொல்லுவேன் அந்த மாதிரி. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. குறை காணுதல் என்கின்ற அந்த விஷயத்தை பார்க்கிற போது இளம்பிறை பற்றி சொல்லுகிற போது, இளம்பிறையே வருந்தாதே, உனக்குள்ளேதானே பௌர்ணமி சந்திரன் இருக்கிறான் என்று கவிதை வரியை கேட்டவுடனே எனக்கு என்ன மகிழ்ச்சியா இருந்தது. அது தேய்ந்து போன நிலாவாக இருக்கிறதே என்று கவலைப்படாமல் பூர்ண நிலவே இதற்குள் தானே இருக்கிறது என்று பார்க்க கற்றுக்கொண்டோம் என்றால் எவ்வளவு நல்லா இருக்குங்க. அதான் உண்மையும் கூட. ஏன்னா பரபரப்பான வாழ்க்கையில நெரிசல் மிகுந்த இந்த நகரங்கள்ல பயணப்படுகிற போது மனம் சஞ்சலப்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்ப யாரையாவது கோவப்பட்டு யாரையாவது வஞ்சி எதையாவது ஒண்ணு சொல்வதை காட்டிலும் அந்த நேரத்துல ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை மனசுல வச்சுக்கிட்டு, உதாரணமா சிவபுராணமா சொல்லி பார்க்கலாம், ஒரு பைபிள் வாசகமா நினைச்சு பார்க்கலாம், ஒரு குர்ஆன் சிந்தனையா மனசுக்குள்ள யோசிச்சுட்டு இருக்கலாம். அதுக்குள்ள அந்த மற்ற இது மாறிடும். அப்ப கவனத்தை ஒரு நிமிஷம் நாம மாத்திக்கிட்டு ஒரு விஷயத்தை ரசிக்க ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன். கார்ல உட்காந்துருக்கிறோம், இந்த கண்ணாடிக்கு பின்னாடி யாராவது நின்று ஒரு சின்ன பையனையோ ஒரு சின்ன குழந்தையோ யார்ட்டையோ பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருந்தோம்னா ஒரு வினாடி இந்த சிக்னலுக்கு முன்னாடி மனசு ஒரு டக்குன்னு ஒரு மாறு மாறுங்க. இப்ப பாத்தீங்களா, குறை காணுதல் என்பதை காட்டிலும் நிறை காணுகிற போது கிடைக்கிற பலன் என்ன என்பதை பார்க்கிறோம். குறை காணுகிற போது இருக்கின்ற அந்த சின்ன விஷயத்தை கூட மாற்றிக்கொள்ள முடியுமானால் ரொம்ப நல்லா இருக்குங்க. குறை காண வேணாம்னு சொல்லல, குறையே காணுதல் தான் தப்பாக நமக்கு தோன்றுகிறது. எனவே நிறைவாக எதையும் செய்கிற போது நமக்கு எப்போதும் இனிமை ஏற்படும்.
இன்சொல் அமுது வழங்கியவர் கு ஞானசம்பந்தன் அவர்கள்.